சரி, வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 27ஆம் தேதி பாராளுமன்றம் தொடர்பான இந்த இரண்டாவது வீடியோ, பாராளுமன்றம் தொடர்பாக பொதுமக்கள் தெரிந்திருக்க வேண்டும் என்பதில் மிகவும் அக்கறையாக இருக்கிறேன். என்றால் உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றம் தொடர்பான விடயங்கள், பாராளுமன்றத்தினுடைய அதிகாரங்கள் ஒன்றுமே தெரியாமல் தான் எங்களுடைய சமூகம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களுடைய சமூகத்தை இந்த அரசியல் தெரியாமல் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பாராளுமன்றம் தொடர்பாக மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழ் மொழியிலே என்னுடைய இந்த இரண்டாவது வீடியோவை நான் போடுகிறேன். இது எது தொடர்பான என்றால் பாராளுமன்ற சபாநாயகர் தொடர்பானது. யார் இந்த பாராளுமன்ற சபாநாயகர்? எப்படி இந்த பாராளுமன்ற சபாநாயகரை தெரிவு செய்கிறார்கள்? அவர்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? சபாநாயகருக்கு அவர் ஒரு கட்சியை சேர்ந்தவரா இல்லையா? அவர் வாக்களிக்கலாமா இல்லையா என்பது தொடர்பாக இந்த ஒரு சிறு வீடியோ ஒன்றினை நான் உங்களுக்கு வெளியிடுகிறேன். இது ஒரு ஆவணப்படுத்தல் தொடர்பான வீடியோ. அது உங்களுக்கு தெரியும், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். என்னுடைய வீடியோக்களிலே பாராளுமன்றத்திலே இவ்வாறு ஹேண்ட் அவுட் தருவார்கள். அதிலே பாராளுமன்றம் தொடர்பான விளக்கங்கள் இருக்கும். அதை நாங்கள் தெளிவாக படித்து எங்களுடைய மக்களுக்கும் படிப்பிக்க வேண்டிய தேவை இருக்கு. நீங்கள் கேட்கலாம், ஏன் இதை மக்கள் தெரிஞ்சிருக்கணும் என்று. நான் சொல்லுகிறேன், எங்களுடைய இனம் வந்து அறிவூட்டப்பட வேண்டும், அரசியல் தொடர்பாக அறிவூட்டப்பட வேண்டும். எங்களுடைய இனம் அரசியல் அறிவை பெற்று சுதந்திரமாக வாக்களிக்கிற ஒரு இனமாக மாற வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு சமூக கடமையோட இந்த வீடியோக்களை நான் இதை போடுகிறேன். ரெண்டாவது இருக்கிற வீடியோ வந்து பாராளுமன்ற சபாநாயகர் தொடர்பானது. யார் இந்த சபாநாயகர் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பாராளுமன்றத்தில் தேர்தல், பொது தேர்தல் மூலம் 196 உறுப்பினர்கள் தேர்தல் மூலமாகவும் 29 உறுப்பினர்கள் தேசிய பட்டியல் எடுக்கின்ற வாக்குகள் என்ற தேசிய பட்டியல் மூலமாக 29 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். சரி, விஷயத்துக்கு வருவோம். அந்த 29 உறுப்பினர்கள்ல ஒரு கட்சி வந்து அதிகபட்ச ஆசனங்களால இருந்தால் அந்த கட்சி வந்து ஆட்சி அமைக்கும். அப்படி இல்லை என்றால் 2-3 கட்சிகள் ஒன்றிணைந்து ஆட்சியை அமைப்பார்கள். அது உங்களுக்கு வடிவாகவே தெரியும். இந்த கட்சி ஆட்சி அமைக்கிறது என்பது தொடர்பாக உங்களுக்கு தெளிவான அறிவு இருக்கிறது. சரி, இப்ப பார்ப்போம். இந்த பாராளுமன்ற சபாநாயகர், ஸ்பீக்கர் என்று சொல்லுவார்கள். அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கண்ட 1978ஆம் ஆண்டு அரசியலமைப்பின் பிரகாரம் இலங்கையின் மூன்றாவது பிரஜை, ஜனாதிபதி, பிரதமர், சபாநாயகர். இலங்கையினுடைய மூன்றாவது பிரஜையாக இருக்க போறது இந்த இலங்கை பாராளுமன்றத்தின் சபாநாயகர் அவர். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெனரல் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு, பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு 1978ஆம் ஆண்டின் அரசியலமைப்பின் 64வது ஆர்டிகிள் 64வது செக்ஷன் முதலாவது ஐ என்கின்ற செக்ஷனின் படி உறுப்பினருக்கு அமைவாக பாராளுமன்றம் ஒன்று பொது தேர்தலின் முன்னம் முதலாவது வேலை பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகரை தேர்ந்தெடுப்பது. அதை விளங்கிக் கொள்ளும். முதலாவது வேலையாக ஜனாதிபதி தேர்ந்தெடுத்த பிறகு பிரதமர் தேர்ந்தெடுப்பதல்ல. முதலாவது வேலை அந்த 64வது 1 செக்ஷனின் படி முதலாவது பாராளுமன்றத்தின் சபாநாயகரை தேர்ந்தெடுப்பதுதான் எங்களுடைய முதலாவது வேலை. அந்த தேர்ந்தெடுப்பதற்கான நடைமுறைகள் வந்து என்ன மாதிரி என்று சொன்னால், எங்களுடைய பாராளுமன்றம், நான் அடிக்கடி சொல்வேன் ஸ்டாண்டிங் ஆர்டர் ஸ்டாண்டிங் ஆர்டர் என்று, இந்த பாராளுமன்ற நிலையியல் கட்டளை இலக்கம் 4ல விவரமாக குறிக்கப்பட்டிருக்கிறது. நான் அந்த நிலையியல் கட்டளை 4 தொடர்பாக நான் உங்களுக்கு ஷோர்ட்டாக சொல்லுகிறேன். அதாவது வந்து யாரை எடுக்கலாம், இந்த சபாநாயகரை யாரை எடுக்கலாம், யார் எவ்வாறான முறைகள் எடுக்கிறன்றது அந்த பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டம் தான் எங்களுக்கு சொல்லுகிறது. இந்த சட்டத்தின்படி தான் சபாநாயகர் தேர்வு செய்யலாம் என்று. சும்மா எங்களுக்கு விரும்பினதுக்காக ஒருவரை போட முடியாது. பாராளுமன்றத்தின் பதவிக்காலத்திற்காக பாராளுமன்ற உறுப்பினர்களால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மத்தியில் இருந்து ஒரு சபாநாயகராக ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுவார். அதற்காக ஒன்றுக்கும் மேற்பட்ட பெயர்கள் முன்மொழியப்படுமாக இருந்தால், சபாநாயகராக அவர் வேண்டாம், இவர் வேண்டாம், இவர் வேண்டாம் என்று சொல்லி ஒன்றுக்கும் மேற்பட்ட பெயர்கள் முன்மொழியப்பட்டால் இரகசிய வாக்கு எடுக்கப்படும். சரிதானே? அதாவது வந்து ரகசந்தன்னு சொல்றாரு சிங்கத்துல, இரகசிய வாக்கு எடுக்கப்படுகின்றது. அதற்கு பிறகு சபாநாயகர் தெரிவு செய்யப்பட்ட பிறகு பிரதி சபாநாயகர் ஒருவர் எடுக்கப்படுவார். அதுக்கு பிறகு குழுக்களின் தவிசாளர் பதவிக்கு ஒருவர், அதுக்கடுத்து குழுக்களின் பிரதி தவிசாளர் ஒருவரும் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். சபாநாயகருக்கு பிறகு பிரதி சபாநாயகர், அதுக்கு பிறகு குழுக்களின் தவிசாளர், குழுக்கள் அதாவது கொமிட்டிஸ் என்று சொல்லுவார்கள். கொமிட்டிஸ் என்றால் என்ன என்றால் இதில் தெளிவாக இருக்கிறது. ஒரு வீடியோ போடுகிறேன், நீங்கள் விளங்கிக் கொள்வோம். குழுக்கள் என்ற தவிசாளர் என்றது அந்த சேர்பர்சன். அதுக்கு பிறகு குழுக்கள் என்ற பிரதி தவிசாளர் ஒருவரும் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். கௌரவ சபாநாயகர் பாராளுமன்றம் தொடர்பான அனைத்து விடயங்களுக்குமான அடையாள சின்னமாக விளங்குவார். அது பாராளுமன்றத்தில் சபாநாயகர் சொன்னால் தான் என்ன வேணுமென்றால் நடக்கும். சபாநாயகர் ஒருவருடைய மைக் ஆஃப் பண்ண என்றால் ஆஃப் பண்ணலாம், ஒருவரை வெளியேற்றுவதென்றால் வெளியேற்றலாம். சபாநாயகருக்கு தான் அந்த உரிமை இருக்கிறது. பாராளுமன்றத்தின் பிரதானி என்ற வகையில் சபாநாயகர் குறித்தான உள்நாட்டு வெளிநாட்டு நன்மதிப்பானது ஒரு நடுநிலையான வழிகாட்டு என்ற ரீதியில் ஏற்றுக்கொள்கிறது. அதாவது வந்து நாங்கள் சபாநாயகரை ஒரு நடுநிலையான மனிதராகத்தான் நாங்கள் இப்போ ஒரு கட்சியிலிருந்து நாங்கள் அவரை தேர்ந்தெடுத்தாலும் என்றைக்கு அவர் ஒரு சபாநாயகராக தெரிவு செய்யப்படுகிறாரோ, தெரிவு செய்யப்பட்ட நாளில் இருந்து அவர் ஒரு நடுநிலையான மனிதன். ஆளுங்கட்சிக்கும் இல்லை, எதிர்கட்சிக்கும் இல்லை. உதாரணத்துக்கு ஒரு ஜனாதிபதி நடுநிலை என்று தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அப்படி இருக்க வேண்டும் என்று சட்டம் சொல்லுகிறது. ஆனால் அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு அரசாங்க கட்சியினுடைய வேண்டுகோளுக்கு நாங்கள் எந்த விசாரணை இல்லாமல் 8 அமர்வுகளுக்கு என்னுடைய குரல் மூடப்பட்டிருந்தாலும் உங்களுக்கு நன்றாவே தெரியும். சுயாதீனத்தன்மை மற்றும் பக்கச்சார்பின்மை சபாநாயகர் பதவியின் மிக முக்கியமான பண்புகளாகும். இண்டிபெண்டா இருக்கணும், ஒரு ஆளுக்கு பயசா இருக்கக்கூடாது. சுயாதீன தன்மை இருக்கணும், பக்கச்சார்பின்மை இரண்டுமே அவருடைய சிறப்பான பண்புகளாக இருக்கணும். அனைத்து சபாநாயகர்களும் தமது கடமைகளை பக்கச்சார்பின்றி அரசியல் நடுநிலையுடன் நிறைவேற்ற பாடுபட்டுள்ளனர். நிறைவேற்றல, இதுல எழுதி கிடக்கு, இதுல போட்டிருக்கேன் பாருங்க.
நிறைவேற்ற பாடுபட்டுள்ளனர். சபாநாயகர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதும் அவ்வுறுப்பினர் அரசியல் கட்சி ஒன்றை பிரதிநிதித்துவம் செய்வதிலிருந்து விலகி விடுகிறார். அதாவது வந்து சபாநாயகராக வந்த பிறகு அவர் ஒரு பார்ட்டியின் மெம்பர் அல்லது பார்ட்டியின் மீட்டிங்கில் போய் மீட் பண்றது அப்படியான விடயங்கள் அவர் எல்லாத்தையுமே அவர் அதிலிருந்து விலகி விடுகிறார். அதோட 1978ஆம் ஆண்டு அரசியலமைப்பின் 64வது 5வது செக்ஷனின் படி ஒவ்வொரு அமர்வுகளுக்கும் பாராளுமன்ற அமர்வுகளுக்கும் அவர் தலைமை தாங்குவார். அவர் இல்லாத சந்தர்ப்பத்தில் பிரதி சபாநாயகரும், பிரதி சபாநாயகரும் இல்லாத சந்தர்ப்பத்தில் பிரதி குழுக்களின் தவிசாளர் அல்லது பிரதி தவிசாளரும் அவர்களும் இல்லாத சந்தர்ப்பத்தில் யாராவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அன்றைய தினம் அவர்களால் வழிமொழியப்பட்டு தலைமை தாங்குவார். சரிதானே? சபாநாயகர் பாராளுமன்றத்தின் பிரதிநிதியாக, பேச்சாளராக மற்றும் இறுதி அதிகாரம் மூலமாக இருப்பார். சபாநாயகர் தான் அந்த PARLIAMENT SPEAKER என்று சொல்வார்கள். அதை விட பேச்சாளராக, பிரதிநிதியாக எல்லாமே சபாநாயகர் தான் இருக்க போறார். சபாநாயகர் அரசியலமைப்பு நிலையில் கட்டளைகளும் பாராளுமன்ற சட்டம், பாராளுமன்ற மரபுகள் மற்றும் நடைமுறைகள் ஆகியவற்றின் தனது அதிகாரத்தை பெறுகிறார். அதாவது எங்களுடைய அரசியலமைப்பு சட்டம், ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் நிலையியல் கட்டளை சட்டம், அதுகளில் இருந்துதான் இவருக்குரிய அதிகாரங்கள் வரையறுக்கப்பட்டுள்ளது. அதோட என்ன விடயம் என்றால், இலங்கை பாராளுமன்ற சபாநாயகர் பதவி வந்து கிட்டத்தட்ட பிரித்தானியாவினுடைய பாராளுமன்ற சபாநாயகருடைய பதவிக்கு ஒத்ததாகத்தான் இருக்கும் என்று சொல்லி இவற்றிலே குறிப்பிடப்படுகின்றது. அதே நேரம் அவருடைய சிறப்பு என்னென்றால், வாசிக்கிறேன் கேளுங்கோ. அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளதன் பிரகாரம் பாராளுமன்றத்தின் அடிப்படை பணியொன்றாகிய சட்டம் இயற்றல். பாராளுமன்றத்தினுடைய அடிப்படை பணி என்ன? சட்டம் இயற்றல். செயற்பாட்டின் போது ஒரு சட்டமூலத்தை முறையாக சபையில் நிறைவேற்றியதன் பின்னர் சபாநாயகர் சான்றுரை கிடைத்த பின்னரே அது சட்டமாக வலுப்பெறுகிறது. அதாவது நீங்க சட்டத்தை எனாக்ட் பண்ணி ஓட் பண்ணின பிறகு அந்த சட்டம் வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு உள்ளதா அமைவாக இருக்குதா இல்லையான்றது பாராளுமன்றத்தில் சபாநாயகர் சான்றுரைப்படுத்தி ஒரு கடிதம் ஒன்றை கொடுக்கணும். இது அரசியல் அமைப்பை மீறவில்லை என்று. அதற்கு பிறகுதான் அந்த சட்டம் சட்டமாகவே மாறப்படுகிறது. ஆகவே உங்களுக்கு விளங்கணும், சபாநாயகருக்கு எவ்விதமான பதவிகள் இருக்கின்றது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். அதோட சபையிலிருந்து வரும் உத்தியோகபூர்வ அறிவித்தலுக்கு கையொப்பமிட வேண்டியவரும் சபைக்கு சமர்ப்பிக்கப்படும் உத்தியோகபூர்வ அறிவித்தல்களில் விளிக்கப்பட வேண்டியவரும் சபாநாயகர் ஆவார். அது உத்தியோகபூர்வமாக எந்த எந்த டாக்குமெண்டாலும் சைன் பண்ண வேண்டிய சபாநாயகர். அதே நேரம் ஒவ்வொரு விடயங்களையும் சபாநாயகரை குறித்து தான் நாங்கள் விடயங்களை கதைக்கணும். கனம் சபாநாயகர் அவர்களே, so shame on you and parliament என்று பேசினது வந்து இலங்கையினுடைய மூன்றாவது பாராளுமன்றத்துக்கு உள்ளுக்குள்ள பேசப்பட்டதால் எனக்கு நடவடிக்கை எடுக்கல. ஆனால் அதற்கு சபாநாயகர் நடவடிக்கை எடுத்திருக்கலாம் நினைத்தார். ஆனால் சொல்லப்பட்ட விடயங்கள் சரியென்றபடியால் அவர் அதை கதைக்கவில்லை என்று நான் நினைக்கிறேன்.
1978ஆம் ஆண்டின் அரசியலமைப்பின் 81வது உறுப்பமைப்புக்கு அமைவாக பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரை வெளியேற்றும் சட்டவாட்டம், அதாவது இலங்கையில ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை இல்லாம பண்ண வேண்டும் என்று நீங்கள் ஒரு முடிவெடுக்கிறீங்களா இருந்தால் அந்த சட்டத்தை இயற்றுவது வந்து பாராளுமன்றத்தால செய்யலும். ஒரு பாராளுமன்றத்திலிருந்து ஒரு ஆளை வெளியேற்றணும் என்று 189 பேரும் சைன் பண்ணினால் அர்ச்சுனாவை வெளியேற்றலாம். வெளியேற்றும் சட்டவாக்கம் அல்லது தீர்மான நிறைவேற்றம் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு குடியியல் தகுதியினம் விதித்தல். அதாவது வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ஆளுக்கு வந்து எங்களோட இதே இல்லாம பண்ணலாம். அதாவது குடியுரிமையை, குடியியல் தகுதி இனம், குடியுரிமை இல்லாம பண்றதாக இருந்தாலும் அது சபாநாயகரால் தான் செய்யப்படும். ஜனாதிபதியை பதவி விலக்குவதற்கான தீர்மான நிறைவேற்றினை உயர் நீதிமன்றத்துக்கு ஆற்றுப்படுத்துதல். ஒரு ஜனாதிபதியை இல்லாம பண்றதா இருந்தாலும் அது பாராளுமன்றத்தில் மேஜர் மெஜாரிட்டி 2/3 சைன் பண்ணி ஜனாதிபதியை இல்லாம பண்ணலாம். அப்படியாக இருந்தாலும் அதை உச்ச நீதிமன்றத்துக்கு அனுப்புற கடமையும் சபாநாயகருக்கு தான் வரும். மற்றும் அரசியலமைப்பை திருத்துவதற்கான சட்ட மூலம் ஒன்று அரசியலமைப்பு ரீதியான தேவைப்பாடுகளுடன் முரண்படவில்லை என்பது தொடர்பாக திருப்தி அடைதல் என அவரது சட்டபூர்வமான கடமைகள் சிலவாகும். அதாவது வந்து அது என்னென்றால், நாங்கள் ஒரு புது அரசியலமைப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்றும் போது அந்த அரசியலமைப்பு தேவை ஒன்றிலிருந்து இது விலகையில, அதாவது வந்து இது பிழையான அரசியலமைப்பு இல்லை என்பதை சான்றுபடுத்துதல், ஜனாதிபதியை வெளியேற்றுதல், பாராளுமன்ற உறுப்பினர் சகலத்துக்குரிய அதிகாரமும் பாராளுமன்ற சபாநாயகருக்கு உண்டு. ஜனாதிபதிக்கு எதிராக கொண்டு வரப்படும் குற்றப்பிரேரணை ஒன்றின் போது அது 2/3 2ல் 3க்கு குறையாத உறுப்பினர்களால் ஒப்பமிடப்பட்டிருக்குமாயின் அல்லது அரைவாசி உறுப்பினர்களின் ஒப்பத்துடன் திருப்தி அடையும் பட்சத்தில், 2/3 இருந்தால் ஓகே, அல்லது அரைவாசி உறுப்பினர்களின் ஒப்பத்துடன் திருப்தி அடையும் பட்சத்தில் அப்பிரேரணையை பொறுப்பேற்று பாராளுமன்ற ஒழுங்கு பத்திரத்தில் உள்ளடக்குவார். அவருடைய வேலை என்னென்றால், ஜனாதிபதியை நீங்கள், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்களை மட்டுமல்ல, ஜனாதிபதியை நீங்கள் இங்கிருந்து வெளியேற்றுவதாக இருந்தாலும் அதை பொறுப்பேற்று பாராளுமன்ற ஒழுங்கு பத்திரம், ஒழுங்கு பத்திரம் என்றால் என்னென்று நான் சொல்லித்தரேன் பிறகு. பாராளுமன்றத்தின் ஒழுங்கு பத்திரத்தில், அதாவது வந்து பிசினஸ் ஆர்டர்ஸ் என்று சொல்வார்கள். பிசினஸ் ஆர்டர்ல இன்றைய தினம் அது நடக்க வேண்டும் என்ற, இன்றைக்கு என்ன அஜெண்டான்னு சொல்லுவோம் நாங்கள், இன்றைக்கு என்ன நடக்க போகணும், அந்த ஒழுங்கு பத்திரத்துல உள்ளுக்க விட வேண்டிய கடமை யாருக்கு இருக்கிறது? பாராளுமன்ற சபாநாயகருக்கு இருக்கிறது. சபாநாயகர் பாராளுமன்ற தத்துவங்கள் மற்றும் சிறப்புரிமைகளின் பாதுகாவலர் ஆவார். அதாவது வந்து ஒரு பாராளுமன்றத்தினுடைய சிறப்புரிமைகளை பாதுகாக்கிறது வந்து சபாநாயகர். அதால தான் நான் போட்ட சிறப்புரிமை மீறல்கள் தொடர்பான முடிவை எடுக்கிற அதிகாரம் சபாநாயகருக்கு மாத்திரம்தான் உண்டு. ஆனால் அவர் அதை எடுக்கவில்லை. பிமல் ரத்நாயக்க எதிராக நான் போட்ட ஒவ்வொன்றையும் பாராளுமன்ற சபாநாயகர் எடுக்காமல் தட்டி கழித்திருக்கிறார். இப்போதுதான் நாங்கள் பார்க்க வேண்டும், எங்களுடைய தயாசிரி ரத்நாயக்க எதிராக நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள், பிமல் ரத்நாயக்க எதிராக எடுக்கவில்லை. ஆகவே நான் அங்கே பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தேன், தாங்கள் பக்கச்சார்பாக நடக்கிறீர்கள் என்று. ஆனால் அதற்கும் எந்த கதையும் இல்லை. அவை இதுதான் எங்களுடைய பாராளுமன்றத்தினுடைய நிலைமை.
அது பிறகு பார்ப்போம். சபாநாயகர் பாராளுமன்ற தத்துவங்கள் மற்றும் சிறப்புரிமைகளின் பாதுகாவலர் ஆவர். தெரிவுக்குழுக்களுக்கு தவிசாளர்களை ஒவ்வொரு ஒரு இப்போ செலெக்ஷன் கமிட்டிஸ் இருக்கு, selection committee for higher post இருக்கிறது. பெரிய பெரிய பதவிகள் இருக்கிற பாராளுமன்றத்தில் தான் தீர்மானிப்பார்கள். அங்கத்தவர்களையும் பெயர் குறித்து நியமிக்கும் சபாநாயகர் முழு பாராளுமன்ற குழு, தெரிவுக்குழு, சபைக்குழு, நிலையியல் கட்டளைகள் பற்றிய குழு, பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு, அரசியலமைப்பு அலுவல்கள் பற்றிய குழு மற்றும் இணைப்பு குழு ஆகிய குழுக்களின் தவிசாளராகவும் இருப்பார். அதாவது வந்து சகல குழுக்கள் பாராளுமன்றத்தில் ஏற்படுத்தப்படுகின்ற செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டியாக இருக்கட்டும், ஒவ்வொரு குழுக்களுக்கும் வந்து எங்களுடைய பாராளுமன்ற சபாநாயகர் தான் தவிசாளராக இருப்பார். அதே போன்று அரசியலமைப்பு பேரவையின் தவிசாளராகவும் செயல்படுவார். அதாவது அரசியலமைப்பை மாற்றுகிறதா என்று பாராளுமன்றத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு அரசியலமைப்பு பேரவை ஒன்றை உருவாக்குவார்கள். அதுக்கு தான் எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயாவுக்கு நான் இடம் விட்டு கொடுத்திருந்தேன். இப்போது நான் யோசிக்கிறேன் நான் செய்த பிழை என்று. ஆனால் அது தமிழ் மக்களுக்காக செய்த பிழை. ஜீவன் தொண்டமான் அந்த இடத்துக்கு போட்டியிடுகின்ற போது நான் அதை விட்ரோ பண்ணி எங்களுடைய தமிழர் ஒருவர் போராட்டம் என்று விட்டேன் நான். அதான் நடந்தது. ஆகவே அந்த அரசியலமைப்பு குழுவுக்கு தவிசாளராக இருக்கிறதும் பாராளுமன்ற சபாநாயகர் தான். அரசியலமைப்பின் 21வது திருத்த சட்டத்தின் கீழ் சபாநாயகர் அரசியலமைப்பு பேரவையின் பதவி வழி சபை தவிசாளராகவும் பாராளுமன்றம் கலைக்கப்பட்ட பின்னரும் புதிய சபாநாயகர் ஒருவர் தேர்ந்தெடுக்கும் வரை அரசியலமைப்பு பேரவையின் தவிசாளராகவும் இருப்பார். அதாவது வந்து பாராளுமன்றம் கலைக்கப்பட்ட பிறகு கூட புதிய எலெக்ஷன் நடந்து புதிய ஒரு சபாநாயகர் தேர்வு செய்யப்பட்டாலும் அந்த நேரங்களில் கூட தேர்வு வரைக்கும் அவர்தான் தவிசாளராக இருப்பார் அரசியலமைப்பு பேரவைக்கு. சபாநாயகர் ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவராகவும் ஒரு அரசியல் கட்சியினால் பெயரிடப்பட்டவராகவும் உள்ள போதிலும் அவர் பக்கச்சார்பின்றி தனது கடமைகளை புரிவார் என எதிர்பார்க்கும் உரிமை அனைத்து உறுப்பினர்களுக்கும் உள்ளது. இவர் இந்த அரசியல் கட்சியில சார்ந்தவராகத்தான் இருந்தா கூட, NPP தான் இருந்தா கூட, அவர் ஒரு பக்கச்சார்பில்லாத மனிதராக நடப்பார் என்கின்ற நாங்கள் எதிர்பார்க்கின்ற உரிமை ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் உண்டு. சட்டத்தில் விசேடமாக குறிப்பிட்டு கூறப்படாத விடயங்கள் தொடர்பாக சட்டம் இயற்றல் மற்றும் வழிகாட்டலுக்கான மேலதிக அதிகாரங்களை சபாநாயகர் கொண்டிருப்பார். இப்ப சில நேரங்களில் சட்டங்கள்ல வந்து ஓட்டைகள் இருக்கும், அப்படியும் இருக்கலாம் இப்படியும் இருக்கலாம் என்ற ஒரு நிலைமை சட்டங்கள்ல சில நேரங்கள் வரும். அந்த நேரத்தில் ஒரு சட்டம் ஒன்றை இயற்றி அதை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பது தொடர்பாக பாராளுமன்ற சபாநாயகர் தான் ஒரு மிக முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்குரிய அதிகாரங்கள் பாராளுமன்ற சபாநாயகருக்கு இருக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் நடக்கின்ற அரசியலமைப்பு தொடர்பானதாகவோ அல்லது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்பானதாகவோ ஒரு நடக்கின்ற விசாரணைகள் அல்லது வந்து பாராளுமன்றத்தில் நடக்கின்ற விசாரணைகள் தொடர்பாக இலங்கை பிரஜை யாரையும் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரையோ ஜனாதிபதியோ அழைத்து விசாரிக்கின்ற உரிமை பாராளுமன்ற சபாநாயகருக்கு மட்டும்தான் இருக்கிறது. அவ்வாறு விசாரித்து அதனுடைய முடிவை எடுக்கின்ற அதிகாரமும் பாராளுமன்ற சபாநாயகருக்கு தான் இருக்கிறது. அவ்வாறு எடுக்கப்பட்ட முடிவு அவர் அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். எங்களுடைய அதாவது பாராளுமன்ற சட்டம் சொல்லுகிறது, ஒரு சபாநாயகர் ஒரு முடிவொன்றை கொடுக்கும்போது நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும், அதை மறுதளிக்க முடியாது. ஆனால் ஒரு உறுப்பினருக்கு எடுக்கப்பட்ட முடிவு தனக்கு பக்கசார்பானதாக இருக்கிறது என்று சொல்லி மறுபடியும் ஒரு அப்பீல் ஒன்றை பண்ண முடியும், அதாவது ஒரு முறையீடொன்றை செய்ய முடியும். ஆனால் கடைசி முடிவை எடுக்க போவது சபாநாயகர், முதலாவது விடயம். இரண்டாவது விடயம் என்னென்றால், அவ்வாறு எடுக்கப்படுகின்ற முடிவை சட்டங்களுக்கு நாங்கள் உட்படுத்த முடியாது. சபாநாயகர் முடிவெடுத்தால் முடிவெடுத்ததுதான். அதனால் தான் அவர் ஒரு பக்கசார்பில்லாத ஆளாக இருக்கணும் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கிறார்கள். சட்டம் சொல்கிறது பக்கச்சார்பில்லாமல் இருக்க வேண்டும் என்று. ஆனால் அவர் பக்கச்சார்பாக இருக்கிறார் என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இதுவரை சபாநாயகர்களுக்கு எதிராக 7 நம்பிக்கையில்லா பிரேரணைகள் அதாவது வந்து பாராளுமன்றத்தில் இதுவரையும் சபாநாயகருக்கு எதிராக 7 நம்பிக்கையில்லா பிரேரணைகள் வந்து இதுவரைக்கும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆனால் எந்த நம்பிக்கையில்லா பிரேரணையும் இதுவரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை. அது மெஜாரிட்டியானவர்கள் வாக்களிக்கவில்லை சபாநாயகர்களுக்கு எதிராக. அதே நேரம் உதாரணத்துக்கு பாராளுமன்ற சபாநாயகருக்கு வாக்குரிமை, அவர் எம்பி தானே, ஸோ அவருக்கு ஒரு வாக்குரிமை இருக்கான்னு கேட்டால் ஆம் இருக்கிறது. ஒரு ஏதாவது ஒரு சட்டமூலம் ஒன்றை நிறைவேற்றும் போது சமமான வாக்குகள் 224 என்றால் 111, 12, 112 வாக்குகள் வரும். சமமான வாக்குகள் வருகின்ற போது இரகசிய வாக்கொன்றினை வழங்குவதற்கு பாராளுமன்ற சபாநாயகருக்கு உரிமை இருக்கிறது. ஆகவே அவர் கடைசி அங்கே கை வைக்கிறாரோ அங்கதான் அந்த வாக்குகள் தீர்மானம். ஆனால் இதுவரைக்கும் பாராளுமன்ற சபாநாயகர் வாக்கிட வேண்டிய நிலைமை இலங்கை பாராளுமன்றத்தில் இதுவரைக்கும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நம் பாராளுமன்ற சபாநாயகர் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி இந்த இரண்டுக்குமே பொறுப்பு கூற வேண்டிய கடமைக்கு உள்ளாக இருக்கிறார் என்பதுதான் உண்மை. அரசியலமைப்பு நிலையியல் கட்டளைகள் மற்றும் ஏற்கனவே கூறப்பட்ட பல்வேறான மூலங்களை அடிப்படையாக கொண்டு பாராளுமன்ற அலுவல்களை முறையாக பேணி செல்வதன் பொருட்டு சபாநாயகருக்கு பரந்தளவு தத்துவங்கள் உறுத்தாகும். அதாவது பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டத்திலையும் அரசியல் அமைப்பிலையும் ஒரு பாராளுமன்ற சபாநாயகர் என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்ய இயலாது என்பது தொடர்பாக தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவருடைய ஸ்பீச்சை 8 நாள் நிறுத்தப் போகிறேன், தேர்தல் வரைக்கும் நிறுத்தப் போகிறேன் என்றால் பாராளுமன்ற சபாநாயகர் நிறுத்தலாம். அவர் அவ்வாறு செய்தது சரியா பிழையா என்பது தொடர்பாக நாங்கள் அவருடன் கதைக்கலாம். ஆனால் அதை அவர் தான் கடைசியாக முடிவெடுப்பார். அவை பிரயோசனம் இல்லாததால் நான் கதைக்கவில்லை. நிலையியல் கட்டளைகளின் பிரகாரம் உரையை நிறுத்துமாறு சபா என்ன ஒன்று அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு உரை நடந்து கொண்டிருக்கும் போது இந்த உரையை நிறுத்துங்கள், ஸ்டாப் என்று சொல்வதற்குரிய அதிகாரம், இந்த உரையை பேசுபவர்களை பாராளுமன்றத்தை விட்டு வெளியே அகற்றுங்கள் என்ற ஒரு அதிகாரம், விரும்பின நேரம் வரைக்கும் அந்த பாராளுமன்றத்தை ஒத்தி வைக்கின்ற அதிகாரம், ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை விலக்குவதற்கு அவருக்கு அதிகாரம் இல்லை. அங்கே 2/3 மெஜாரிட்டி வர வேண்டும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு கதைக்க விடாமல் தடுப்பதற்குரிய அதிகாரம். அதை விட இந்த பாராளுமன்றத்திலே குழப்ப நிலை ஒன்று ஏற்படுத்துகின்ற போது அதை ஒழுங்கு செய்கின்ற அதிகாரம், அடிபட்டு தண்ணியால் எறிஞ்சு அதால் எறிஞ்சால் அதை ஒழுங்கு செய்கின்ற அந்த நேரங்களில் சபையை ஒத்தி வைக்கின்ற அதிகாரம். அதே நேரத்தில் வந்து இன்னொரு முக்கியமான விடயம் என்னென்றால், ரைட், என்னென்றால் பாராளுமன்றத்துக்குள்ள உள்ள வந்து நேரங்களை ஒழுங்குபடுத்துகின்ற அதிகாரம். இப்படி பலதரப்பட்ட அதிகாரங்கள் பாராளுமன்ற சபாநாயகருக்கு உண்டு. ஆகவே அவை சரியாக செயற்படுத்துகிறாரா இல்லையா என்பது தொடர்பாக, தவிர பாராளுமன்றத்தின் எரிபொருள் செலவு, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய எரிபொருள் செலவு, அவர்களுடைய வேதனம், அவருடைய குவார்டர்ஸ், சகலது சம்பந்தமாக முடிவெடுக்கின்ற இது வந்து பாராளுமன்ற சபாநாயகருக்கு தான் உண்டு என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே சபாநாயகருடைய முடிவுக்கு எதிராக நாங்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஆயிரம் ஏனைய பாராளுமன்றங்களிலிருந்து வருகின்ற பிரதிநிதிகள், அரச தலைவர்கள் அனைவரையும் இலங்கையில் ஏற்று அவரை முன்னிலைப்படுத்தி அவர்களோட கதைத்து ஒரு டிப்ளோமேட்டிக்காக பாராளுமன்றத்தினுடைய டிப்ளோமேட்டிக் அல்ல, பாராளுமன்றத்தினுடைய கதாநாயகராக பாராளுமன்றத்தினுடைய நடக்கின்ற கருத்துக்கள் தொடர்பாக கருத்து தெரிவிக்கின்ற சகல உரிமையும் பாராளுமன்ற சபாநாயகருக்கு மாத்திரமே உண்டு. ஆகவே நாங்கள் இந்த பாராளுமன்றத்தில் சபாநாயகர் ஒருவரை தெரிவு செய்யும் போது நடுநிலையான ஒருவராக தெரிவு செய்ய வேணும். ஆனால் இதுவரை காலமும் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல இந்த தடவை இருக்கின்றது போன்ற பாராளுமன்ற நடுநிலையற்ற சபாநாயகரை காணவில்லை என்று எதிர்க்கட்சி இப்போது குற்றம் சாட்டுகிறது. அப்படி குற்றம் சாட்டப்பட்ட விடயங்கள் பாராளுமன்றத்திலே வெளிநடப்புகள் எல்லாம் நடந்திருக்கிறது. இதுவரைக்கும் சபாநாயகருக்கு எதிராக பிரேரணைகள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆனால் மிக மோசமாக ஒரு இதிலேயே தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது, பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் எனி டைம் போய் பாராளுமன்ற சபாநாயகரை சந்திக்கலாம் என்று, எனி டைம் அல்ல, அவருடைய அனுமதியை கேட்டு. ஆனால் அவற்றை ஒழுங்காக நடத்துவதில்லை. அண்மை தினம் நாங்கள் எதிர்க்கட்சிகளாக போய் சபாநாயகரோட இருந்து கதைக்கும் போது பாராளுமன்ற உறுப்பினர்களோட கதைக்க முடியாது, வெளியே போங்கள், கட்சி தலைவர்கள் நாங்கள் மட்டும்தான் இருக்கலாம் என்றெல்லாம் சொல்லிக்கொண்ட நாட்கள் எல்லாம் இருக்கிறது. இவைதான் இலங்கை பாராளுமன்றத்தினுடைய இது இரண்டாவது வீடியோ. இலங்கை முதலாவது நாங்கள் பார்த்திருந்தாங்க, அந்த வீடியோ பார்க்காட்டி போய் பாருங்கள். பாராளுமன்றம் என்றா என்ன என்ற ஒரு மேலோட்டம், அதனுடைய வரலாறை சொல்லியிருக்கிறேன். ரெண்டாவது, சபாநாயகர் என்றா யார், ஒரு ஆளை வெளியேற்றது, உட்பட ஒரு ஆளுடைய ஸ்பீச்சை நிப்பாட்டுறது, முக்கியமாக கன்சார்ட்டில் இருந்து ஒருவருடைய உரையின் முற்றாக நீக்குவதா, பகுதியாக நீக்குவதா, வேர்டுகளை எடுப்பதா என்பது தொடர்பான சகல உரிமையும் பாராளுமன்ற சபாநாயகருக்கு மாத்திரமே உண்டு என்பது இந்த எங்களுடைய அரசியலமைப்பு சட்டம் மூலம் அந்த அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் இந்த வீடியோவை வெளியிடுவதன் முக்கியமான நோக்கம் எங்களுடைய தமிழ் மக்கள் அரசியல் தொடர்பான அறிவினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த வீடியோவை தயவு செய்து பகிருங்கள். மேலும் மிகவும் பயனுள்ள வீடியோக்களாக ஒரு சீரிஸ் ஆஃப் வீடியோஸ் நான் போடுகிறேன். அவற்றை தயவு செய்து பகிருங்கள். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.